திருஞானசம்பந்தர் தேவாரம் திருப்பேணுபெருந்துறை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பைம்மாநாகம் பன்மலர் கொன்றை பன்றிவெண் கொம்பொன்று பூண்டு செம்மாந் தையம் பெய்கென்று சொல்லிச் செய்தொழில் பேணியோர் செல்வர் அம்மா நோக்கிய அந்தளிர் மேனி அரிவையோர் பாகம் அமர்ந்த பெம்மான் நல்கிய தொல்புகழாளர் பேணு பெருந்துறையாரே. பெம்மான் நல்கிய தொல்புகழாளர் பேணு பெருந்துறையாரே. மூவருமாகி இருவருமாகிய முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி பாவங்கள் தீர்த்தர நல்வினை நல்கிப் பல்கணம் நின்று பணிய சாவதமாகிய மால்வரை கொண்டு தன்மதில் மூன்றெரித்த தேவர்கள் தேவர் எம் பெருமானார் தீதில் பெருந்துறையாரே. தேவர்கள் தேவர் எம் பெருமானார் தீதில் பெருந்துறையாரே. செய்பூங் கொன்றை குவள மாலை சென்னியுள் சேர்புனல் சேர்த்தி செய்பூங் கொன்றை கூவிள மாலை சென்னியுள் சேர்புனல் சேர்த்தி கொய்பூங் கோதை மாதுமை பாகம் கூடியோர் பீடுடை வேடர் கைபோன் ஆன்ற கனிகுலை வாழை காய்குலையிற் கமுகின பெய்ம்பூம் பாலை பாய்ந்திழி தேறல் பில்கு பெருந்துறையாரே. பெய்பூம் பாலை பாய்ந்திழி தேறல் பில்கு பெருந்துறையாரே. நிலனொடு வானும் நீரொடு தீயும் வாயுமாகியோரைந்து புலனொடு வென்று பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர் வெண்பொடி பூசி நலனொடு தீங்கும் தானலதின்றி நன்கெழு சிந்தையராகி மலனொடு மாசும் இல்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே. மலனொடு மாசும் இல்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே. பணிவாயுள்ள நன்கெழு நாவின் பக்தர்கள் பத்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளமிலாத சுமடர்கள் சோதிப்பரியார் அணியார் நீல மாகிய கண்டர் அரிசில் உறிஞ்சு கரைமேல் மணிவாய் நீலம் வாய்கமழ் தேறல் மல்கு பெருந்துறையாரே.
பணிவாயுள்ள நன்கெழு நாவின் பக்தர்கள் பத்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளமிலாத சுமடர்கள் சோதிப்பரியார். அணியார் நீல மாகிய கண்டர் அரிசில் உறிஞ்சு கரைமேல் மணிவாய் நீலம் வாய்கமழ் தேறல் மல்கு பெருந்துறையாரே. மணிவாய் நீலம் வாய்கமழ் தேறல் மல்கு பெருந்துறையாரே. என்னார் தங்கள் மும்மதில் வேவ ஏவலங் காட்டிய எந்தை விண்ணோர் சாரத் தன்னருள் செய்த வித்தகர் வேத முதல்வர். பண்ணார் பாடல் ஆடல் அறாத பசுபதி ஈசனோர் பாகம் பின்னானாய வார்சடை அண்ணல் பேணு பெருந்துறையே. பின்னானாய வார்சடை அண்ணல் பேணு பெருந்துறையே. விழையார் உள்ளம் நன்கெழு நாவில் வினைகெட வேத மாரங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய வாற்றார் பெரியோரேத்தும் பெருமான். தழையார் மாவின் தாழ்கணி யுந்தி தண்ணரிசில் புடைசூழ்ந்து குழையார் சோலை மென்னடை அன்னம் கூடு பெருந்துறையாரே. குழையார் சோலை மென்னடை அன்னம் கூடு பெருந்துறையாரே. விழையார் உள்ளம் நன்கெழு நாவில் வினைகெட வேத மாரங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய வாற்றார் பெரியோரேத்தும் பெருமான். தழையார் மாவின் தாழ்கணி யுந்தி தண்ணரிசில் புடைசூழ்ந்து விழையார் சோலை மென்னடை அன்னம் கூடு பெருந்துறையாரே. குழையார் சோலை மென்னடை அன்னம் கூடு பெருந்துறையாரே. பொன்னங் கானல் வெண்திரை சூழ்ந்த பொருகடல் வேலி இலங்கை மன்னனுள் ஒல்கா மால்வரை யூன்றி மாமுற நாகமும் தோளும். பொன்னங் கானல் வெண்திரை சூழ்ந்த பொருகடல் வேலிலங்கை மன்னனொல்கா மால்வரை யூன்றி மாமுற நாகமும் தோளும். முன்னவை வாட்டிப் பின்னருள் செய்த மூவிலை வேலுடை மூர்த்தி அன்னங் கண்ணிப் பெடையோ டாடி அணவு பெருந்துறையாரே.
முன்னவை வாட்டி பின்னருள் செய்த மூவிலை வேலுடை மூர்த்தி அன்னங் கண்ணி பேடையொடாடி அணவு பெருந்துறையாரே. அன்னங் கண்ணி பேடையொடாடி அணவு பெருந்துறையாரே. புள்வாய் போழ்ந்து மாநிலங்கீந்த பொருகடல் வண்ணனும் பூவின் உள்வாய அல்லி மேலுறைவானும் உணர்வறியானும் உமை கேள்வன். முள்வாய் தாளின் தாமரை மொட்டின் முகமலரக் கயல் பாய கள்வாய் நீலம் கண்மலரேகும் காம பெருந்துறையாரே. புள்வாய் போழ்ந்து மாநிலங்கீந்த பொருகடல் வண்ணனும் பூவின் உள்வாய் அல்லி மேலுறைவானும் உணர்வறியானுமை கேள்வன். முள்வாய் தாளின் தாமரை மொட்டின் முகமலர் கயல் பாய கள்வாய் நீலம் கண்மலரேகும் காம பெருந்துறையாரே. கள்வாய் நீலம் கண்மலரேகும் காமற் பெருந்துறையாரே. குண்டும் தேரும் கூரை களைந்தும் கூப்பில செப்பிலராகி மிண்டும் மிண்ட மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பும். தண்டும் பாம்பும் வெண்தலை சூலம் தாங்கிய தேவர் தலைவர் வண்டும் தேனும் வாழ்பொழில் சோலை மல்கு பெருந்துறையாரே. குண்டும் தேரும் கூரை களைந்தும் கூப்பில செப்பிலராகி மிண்டும் மிண்டர் மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பும். தண்டும் பாம்பும் வெண்தலை சூலம் தாங்கிய தேவர் தலைவர் வண்டும் தேனும் வாழ்பொழில் சோலை மல்கு பெருந்துறையாரே. வண்டும் தேனும் வாழ்பொழில் சோலை மல்கு பெருந்துறையாரே. கடையார் மாட நன்கெழு வீதி கழுமல ஊரன் கலந்து நடையார் இன்சொல் ஞானசம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய. படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே.
கடையார் மாட நன்கெழு வீதி கழுமல ஊரன் கலந்து நடையாரின் சொல் ஞானசம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய. படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.